அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் இது ரிபா என்ற காணொலிப் படலத்தின் ஏழாவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். ரிபா அன் நசியா, ரிபா அல் பழ் எனும் இரண்டு வசனங்களும் இந்த பதிவில் அடிக்கடி பாவிக்கப்படும் என்பதால் ரிபாவின் சென்ற பாகங்களை பார்த்துவிட்டு இந்த பாகத்தை பார்ப்பதால் உங்களுக்கு கூடுதல் விளக்கம் கிடைக்கும். சரி, சென்ற பதிவின் இறுதியில் அல்லாஹ் உலகில் முதன் முறையாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகத்துக்கு, அதாவது பனி இஸ்ராயீல் மக்களுக்கு ரிபா அன் நசியாவை தடை விதித்ததை பார்த்து இருந்தோம். இந்த பதிவில் அல்லாஹ் எப்படி ரிபா அல் பழை முதன் முறையாக உலகுக்கு அறிமுகம் செய்கிறான் என்பதையும், இந்த ரிபா அல் பழை அறிமுகம் செய்வதில் அல்லாஹ் கையாண்ட ஹிக்மத்துக்களையும், இந்த ரிபா அல் பழ் எப்படி நவீன உலகில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதையும் மிகத் தெளிவாக பார்த்துவிடுவோம். தராசை பாதுகாத்த அல்லாஹ். நாம் சென்ற பதிவுகளில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம் மத்யன் நகரில் தராசை தவறான முறையில் பயன்படுத்தியதால் அழிக்கப்பட்ட வரலாற்றை பார்த்து இருந்தோம். இந்த அல்லாஹ்வின் அழிவு நடைபெறும் போது பனி இஸ்ராயீல் மக்கள் எகிப்தில் இருந்தார்கள். மத்யன் நகருக்கும் எகிப்துக்கும் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தூரம் மட்டும்தான் என்பதால் இந்த அழிவு பற்றிய தகவல் பனி இஸ்ராயீல் மக்களுக்கு தெரியாமல் இருக்க எந்தவித வாய்ப்புகளும் இல்லை. மேலும் பனி இஸ்ராயீல் மக்களுக்கு தொடர்ந்தும் நபிமார்கள் இருந்து வந்தார்கள். இது பனி இஸ்ராயீல் மக்களை தராசில் அநியாயம் செய்வதில் இருந்து தடுத்தது. மக்கள் தராசில் அநியாயம் செய்ய பயந்தார்கள். தராசில் அநியாயம் செய்வது அல்லாஹ்வின் நேரடி அழிவை தேடித்தரும் என்று நினைத்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரிபா அன் நசியாவையும் தடை விதித்த பிறகு இங்கு இருந்த தீய மக்கள் தங்களது கைகள் கட்டப்பட்டதாக உணர்ந்தார்கள். தொடர்ந்தும் எப்படி மற்ற மக்களின் பொருட்களை அநியாயமாக அபகரிப்பது என்று சிந்தித்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறாமல் மக்களை ஏமாற்றுவது எப்படி? இந்த அதீத சிந்தனையால் உலகில் ரிபா அல் பழ் பிறந்தது. இந்த ரிபா அல் பழ் தராசில் செய்யும் அநியாயமும் அல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுத்த ரிபா அன் நசியாவும் அல்ல. அதே சமயம் சத்தம் இல்லாமல் மக்களை ஏமாற்றி சுரண்டவும் முடியும். தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் ரிபா அல் பள்ளும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயீல் மக்களை எகிப்தில் இருந்து அழைத்து வரும்போது அனைத்து பனி இஸ்ராயீல் மக்களும் அடிமை தலையில் இருந்துதான் சுதந்திரம் அடைந்து இருந்தனர். அதாவது யாரும் யாரையும் விட அதிக செல்வந்தன் எனும் நிலையில் இருக்கவில்லை. இந்த செல்வப் பகிர்வை சுமார் ஐம்பதுக்கு ஐம்பது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது அனைத்து பனி இஸ்ராயீல் மக்களிடமும் ஓரளவு சமமாகவே செல்வம் பகிரப்பட்டு இருந்தது.
இப்போது தராசிலும் ஏமாற்ற முடியாது, காரணம் அல்லாஹ்வின் அழிவை குறித்த பயம். ரிபா அன் நசியாவும் இல்லை, காரணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தடை. ஆனாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து சுமார் ஐநூறு ஆண்டுகளில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் பனி இஸ்ராயீல் மக்களிடமிருந்து ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கு தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று எனும் விகிதத்தில் செல்வப் பகிர்வை கொண்டு இருந்தது. இந்த வழக்கைப் பற்றி அல்லாஹ் திருக்குரானில் என்ன கூறுகிறான் என்பதனை பார்த்து விடுவோம். அவர்களில் ஒருவர் கூறினார், நிச்சயமாக இவர் என்னுடைய சகோதரர், இவரிடம் தொன்னூற்றொன்பது ஆடுகள் இருக்கின்றன, ஆனால் என்னிடம் ஒரே ஓர் ஆடுதான் இருக்கிறது, அவர் அதனையும் தனக்குக் கொடுத்துவிட வேண்டுமெனச் சொல்லி வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார். சில கேள்விகளைக் கொண்டு இந்த வழக்கை மிக நுணுக்கமாக புரிந்து கொள்வோம். கேள்வி ஒன்று. ஒரு ஆடு மாத்திரம் இருந்த நபர் தாவூத் நபியின் தீர்ப்புக்கு முன் தனது சகோதரனுடனான விவாதத்தில் ஏன் தோல்வியை ஒப்புக்கொண்டார்? பதில் ஒன்று. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ரிபா அல்பல் தடை செய்யப்பட்டு இருக்கவில்லை. இறை சட்டத்தில் இது தடையில்லை என்பதால் முடிவாக மனிதர்களால் சரி தவறை பிரித்துப் பார்க்க முடியாது. பதில் இரண்டு. செல்வந்தர்களின் செல்வம் அநியாயமான முறையில் அதிகரிக்கும் போது தங்களது அநியாயமாக செல்வம் திரட்டும் முறைகளை சமூக அங்கீகாரம் கொண்டதாக மாற்றிக்கொள்கின்றனர். பதில் மூன்று. இறை வழிகாட்டல் இல்லாமல் தங்களுடைய சொந்த உரிமைகளைக் கூட மனிதர்களால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. கேள்வி இரண்டு. அல்லாஹ் ஏன் செம்மறி ஆட்டை குறித்த ஒரு வழக்கை அல்குரானில் உதாரணமாக கூறுகிறான்? ஏன் தங்கம் அல்லது உணவுப் பொருட்களை குறித்த ஒரு வழக்கை உதாரணமாக கூறவில்லை? பதில்: ஆம், பண்டைய காலத்தில் தங்கமும் இலகுவில் அழுகிப் போகாத உணவுப் பண்டங்களும் பரிவர்த்தனைக்காக பணமாக பயன்பட்டவைதான். ஆனால் அல்லாஹ் இங்கு செம்மறி ஆட்டை உதாரணமாக கூறுவதன் மூலம் அவனின் ஹிகமத்தின் பிரம்மாண்டத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. தங்கம் அல்லது வெள்ளி வெறும் செல்வத்தின் எண் பெறுமதியை மட்டுமே பிரதிபலிக்கிறது. அதாவது தங்கம் இல்லாவிட்டால் உணவைக் கொண்டு உயிர் வாழலாம். இலகுவில் அழுகிப் போகாத உணவுப் பொருட்கள் செல்வத்தின் எண் பெறுமதியுடன் அன்றாட மனித தேவையை பிரதிபலிக்கிறது. அதாவது தங்கமும் உணவுப் பொருட்களும் இல்லாவிட்டால் கால்நடைகளின் பால் அல்லது இறைச்சியைக் கொண்டு உயிர் வாழலாம். ஆனால் செம்மறி ஆடு செல்வத்தின் எண் பெறுமதியுடன் அன்றாட மனித தேவையுடன் மனித இருப்புக்கான அத்தியாவசிய துணையாகவும் இருக்கிறது. அதாவது இது மனித இருப்பின் அடிப்படை அடையாளமாகும், தன்மானத்துடனான மனித வாழ்க்கையின் கடைசி விளிம்பாகும். ஆகவேதான் அல்லாஹ் இங்கு மற்ற வளங்களை குறிப்பிடாமல் ஒரு கால்நடையான செம்மறி ஆட்டை குறிப்பிடுகிறான். கேள்வி மூன்று. இந்த வழக்கில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்ன? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், உம்முடைய ஆட்டை அவர் தம்முடைய ஆடுகளுடன் சேர்த்து விடும்படி கேட்டது கொண்டு நிச்சயமாக அவர் உம்மீது அநியாயம் செய்துவிட்டார். நிச்சயமாக கூட்டாளிகளில் பெரும்பாலோர் அவர்களில் சிலர் சிலரை மோசம் செய்து விடுகின்றனர். ஈமான் கொண்டு சாலிஹான நல்லமல்கள் செய்பவர்களைத் தவிர இத்தகையவர் சிலரே என்று கூறினார்.
அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆடு மாத்திரம் கொண்ட நபருக்கு சார்பாகத்தான் தீர்ப்பு வழங்கினார்கள். கேள்வி நான்கு. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தீர்ப்பு சரியாக இருந்தும் எதற்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடினார்? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தீர்ப்பு கேட்க வந்த இரண்டு சகோதரர்களும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் இருவரும் மலக்குகளாவார்கள். நபியவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரழியவர்கள் அறிவித்தார்கள். ஒருமுறை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சபூரை ஓதிக்கொண்டிருந்தார். அதில் மிகவும் மூழ்கியிருந்தார். அப்போது அவர் கூறினார், ஓ இறைவா, இரவில் அக்கிரமக்காரர்களின் சத்தம் உன்னிடம் எழும்பும் போது நான் எப்படி தூங்க முடியும் என்றார். அப்போது அவரிடம், ஓ தாவூத், நீ என்னை விட இரக்கமுள்ளவனாக இருக்க முயற்சிக்கிறாயா? எனக்கு தொன்னூற்று ஒன்பது பெயர்கள் உள்ளன என்பது உனக்குத் தெரியாதா? யாராவது அவற்றை மனப்பாடம் செய்து அவற்றின்படி செயல்பட்டால் அவர் சொர்க்கத்தில் நுழைவார். பின்னர் இரண்டு தேவதூதர்கள் அவரிடம் அனுப்பப்பட்டனர். அவர்கள் அவருடைய தொழுகை அறையில் அவரிடம் ஏறினார்கள். அவர்களில் ஒருவர் அவரது வலது பக்கத்திலும் மற்றவர் அவரது இடது பக்கத்திலும் நின்றார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார், என்ன விஷயம்? அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் இரண்டு வழக்குரைஞர்கள். அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு அநீதி இழைத்துவிட்டார். எனவே எங்களிடையே உண்மையைக் கொண்டு தீர்ப்பளிக்கவும். அவர்களில் ஒருவர், இது என் சகோதரர், அவருக்கு தொன்னூற்றொன்பது செம்மறி ஆடுகள் உள்ளன. எனக்கு ஒரு செம்மறி ஆடு உள்ளது. அவர் அதை எனக்குக் கொடு என்று கூறினார். மேலும் அவர் பேச்சில் என்னை வென்றுவிட்டார். தாவூத் மற்றவருக்குப் பேச வாய்ப்பளிக்காமல் அவர் தனது செம்மறி ஆடுகளுடன் உங்கள் செம்மறி ஆட்டையும் கேட்டு நிச்சயமாக உங்களுக்கு அநீதி இழைத்துள்ளார் என்றார். எனவே தாவூத் திடீரென்று அது ஒரு சோதனை என்பதை உணர்ந்தார். அவர் சிரம் பணிந்து அல்லாஹ்விடம் திரும்பினார். அவர்கள் அவரிடம், ஓ தாவூத், நாங்கள் இரண்டு பேரும் மலக்குகள் மட்டுமே. உங்களைச் சோதிக்க நாங்கள் உங்களிடம் அனுப்பப்பட்டோம் என்று கூறினர். தப்சீர் அத்தபரி, தப்சீர் இப்னு கசீர் மற்றும் ஆரம்ப கால தப்சீர்களின் கூற்றுப்படி இந்த வழக்கில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த மூல குற்றம் என்னவென்றால், தொன்னூற்று ஒன்பது ஆடுகள் வைத்திருந்த நபரிடம் வழக்கு விசாரிக்க முன் தீர்ப்பு வழங்கிவிட்டதுதான். கேள்வி ஐந்து. எதற்காக அல்லாஹ் இந்த சோதனையை தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வைக்க வேண்டும்? ரிபா அல் பள்ளின் விஸ்வரூபத்தை படம் பிடித்து காட்டுவதற்காக. அதாவது ரிபா அன் நசியா தடை செய்யப்பட்டு இருந்தாலும், தராசில் ஏமாற்றம் நடக்காமல் இருந்தாலும் இன்னுமொரு வகை மோசடி சமூகத்தில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது வெறும் செல்வத்தை மாத்திரம் அபகரிக்கும் ஏமாற்றுதல் அல்ல, மாறாக மனிதர்களின் தன்மானத்தையும் சுயசார்பையும் அழித்துவிடும் ஆற்றல் கொண்டது என்று விளக்கப்படுத்துவதற்காக.
இதனால்தான் மக்கள் மத்தியில் மிக உயர்வாக ஏற்பட முடியுமான அத்துமீறலை, அதாவது தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று என்ற நிலையை வழக்காக அல்லாஹ் கொண்டு வந்து நிறுத்தினான். கேள்வி ஆறு. அல்லாஹ் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வைத்த இந்த சோதனையை அல் குரானில் ஏன் குறிப்பிட வேண்டும்? இதில் யாருக்கு என்ன படிப்பினை இருக்கிறது? அல் குரானில் அல்லாஹ் ஒரு வரலாற்றை கூறுகிறான் என்றால் அதற்கு பல காரணங்களும் ஹெகமத்துக்களும் இருக்கும். இந்த வழக்கை பொறுத்தவரை பல தரப்பினர்களுக்கு பல படிப்பினைகள் இருக்கின்றன. சமூக தலைவர் ஒரு சமூகத்தில் தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று என்று சமூக பாகுபாடு ஏற்படும் வரை பார்த்து கொண்டிருக்கலாகாது. பொருளாதாரத்தில் சமநிலை பேணுவதற்கான முயற்சிகளை இறை வழிகாட்டுதலின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் சமூகத்தில் களவு, கொள்ளை, கொலை என்பவற்றை தடுக்க முடியாமல் போய்விடும். நீதிபதி ஒரு வழக்கில் இரு தரப்பிலும் அல்லது பல தரப்புகளிலும் முழுமையாக விசாரித்த பிறகே தீர்ப்பு வழங்க வேண்டும். சமூகம் ரிபா அல் பழ் என்ற ஒரு நோய் இருக்கிறது. இந்த நோயின் தீவிரத்தன்மை எந்த அளவு கொடூரமானது என்றால் தனது சகோதரனின் தன்மானத்தை உறிஞ்சும் அளவு அது கொடுமையானது. ஆகவே அதை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். செல்வந்தன் தன்னுடைய செல்வம் ஹலாலான முறையில் பெருகலாம், ஆனால் அது மற்ற மனிதர்களை நெருக்கும் அளவு சென்றுவிடக்கூடாது. ஏழை தனக்கான அடிப்படை உரிமைகள் இறைவனால் வழங்கப்பட்டே இருக்கிறது. அதனை உலகில் விட்டுக் கொடுத்து இழிவடையப் போகிறாயா? அல்லது இறை கட்டளையை ஏற்று உலகிலும் மறுமையிலும் அழகாக வாழப்போகிறாயா என்பது உன் கைகளில் இருக்கிறது. பொதுமக்கள் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் மனிதர்களிடம் தவறுகள் நடக்கலாம். ஆகவே உங்கள் காரியங்களை நீங்கள் யாரிடம் ஒப்படைக்கிறீர்களோ அவர்களுடைய கட்டளைகள் இறை நாட்டத்தின் அடிப்படையில் இருக்கிறதா என்று பார்த்து வர வேண்டும். நூற்றுக்கு பூஜ்ஜியம். அல்லாஹ் அல்குரானில் தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று என்ற செல்வப் பகிர்வை பற்றி குறிப்பிடுகிறான். அப்படியென்றால் நூற்றுக்கு பூஜ்ஜியம் என்று ஒன்றும் இருக்கும் அல்லவா? அப்படியென்றால் என்ன? ஆம், நூற்றுக்கு பூஜ்ஜியம் என்ற நிலை சாத்தியமானதுதான். மட்டுமல்ல, வரலாறு இந்த நிலைக்கு சாட்சியம் கூறுகிறது. ஆனால் இது சாதாரண மனிதர்களுக்கு இடையில் சாத்தியமில்லை. ஒரு அக்கிரமமான ஆட்சியில் மட்டுமே இது சாத்தியமாகும். அதாவது அனைத்து வளங்களையும் அரசு தனது உடைமையாக்கிக் கொண்டு மனிதர்களை வெறும் வேலையாட்களாக மட்டும் பாவிக்கும் இந்த நிலையை இது குறிக்கும். இதற்கு பிறவனின் ஆட்சி, கம்யூனிச ஆட்சி, பாசிச ஆட்சி என்பவற்றை உதாரணமாக கூறலாம். இங்கு மக்களிடம் சொல்லிக் கொள்ளும்படி எந்த பொருட்களின் மீதும் உரிமை இருக்காது. வாழ்வாதாரத்துக்கு தேவையான சொற்பம் செய்யப்படும் வேலைக்கு கூலியாக கொடுக்கப்படும், அவ்வளவுதான்.
நாம் இன்று வாழும் உலகின் செல்வப் பகிர்வு வீதம். நீங்கள் ஐம்பதுக்கு ஐம்பது, தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று, நூற்றுக்கு பூஜ்ஜியம் எனும் செல்வப் பகிர்வுகளைப் பற்றி கூறிவிட்டீர்கள். அப்படியென்றால் நாம் இன்று வாழும் நவீன உலகில் இந்த செல்வப் பகிர்வு சதவீதம் எந்த நிலையில் இருக்கிறது? நூற்று ஒன்றுக்கு கழித்தல் ஒன்று என்ற செல்வப் பகிர்வு சதவீதத்தில் இருக்கிறோம். இது ஒரு கசப்பான உண்மைதான். காரணத்தை கூறுகிறேன். நாட்டின் தலைவர்கள் சொந்த நாட்டில் எதிர்காலத்தில் பிறக்கப் போகும் குழந்தைகளின் பெயரில் கடன் வாங்குகிறார்கள். மத்திய வங்கிகளால் அச்சடிக்கப்படும் எந்தவித பெறுமதியும் இல்லாத காகித தாள்களுக்கு உண்மையான வளங்களும் உழைப்பும் சேவைகளும் மக்களால் மாற்றாக கொடுக்கப்படுகின்றன. வங்கிகள் தங்களிடம் இல்லாத காகித பணத்தை பிரேக்ஷனல் ரிசர்வ் பேங்கி என்ற பெயரில் வட்டிக்கு கடன் கொடுக்கின்றனர். பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் என்ற பெயரில் நாட்டில் உள்ள வளங்கள் அதிகார சக்திகளுக்கு கைமாற்றப்படுகின்றன. சொந்த நாட்டு மக்கள் பட்டினி கிடக்கிறார்கள். கடன் வலைகள் மூலம் சர்வதேச சக்திகள் தேவையற்ற கடன்களை வழங்கி தனது ஆளுகையை மற்ற நாடுகளுக்குள் நிறுவுகின்றன. நாகரிகத்தில் உச்சத்தை தொட்டுவிட்டோம் என்று கொட்டகை போடும் நவீன சமுதாயத்தின் நிலை இதுதான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொன்னூற்று ஒன்பதுக்கு ஒன்று என்ற நிலையில் ஏற்பட்ட தவறுக்காக மன்னிப்பு கேட்டுவிட்டார். இன்று நூற்று ஒன்றுக்கு கழித்தல் ஒன்று என்ற சதவீதத்தில் இருக்கும் நிலைக்கு யார் மன்னிப்பு கேட்பது? ஆம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பை பெற்றுவிட்டார். ஆனால் இன்றைய நவீன சமூகத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டியவர்கள் முஸ்லிம்களே. முஸ்லிம் தலைவர்கள், முஸ்லிம் பொருளாதார நிபுணர்கள், முஸ்லிம் ஆலிம்கள், முஸ்லிம் அறிஞர்கள், முஸ்லிம் சட்ட வல்லுநர்கள், முஸ்லிம் பொதுமக்கள் என நாங்கள் அனைவரும் சேர்ந்துதான் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சமுதாயத்தவரும் தம் நிலையை தாமே மாற்றிக்கொள்ளாத வரையில் அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக மாற்றுவதில்லை. நீங்கள் உங்கள் நிலையை மாற்றிக்கொள்வீர்களா? இன்ஷா அல்லாஹ் அடுத்து காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.